ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கேபேஜ் வடை, இது பக்கோடா கூட சொல்லலாம். இந்த முட்டைக்கோஸ் வச்சு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யலாம் வாங்க. இதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸை இந்த மாதிரி ஒரே ஈவனாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிடலாம். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடைக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த முட்டைக்கோசு வடைக்கு நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம நல்லா கைகளை வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சு விட்டுறலாம். இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் இதிலிருந்து நல்லா ஜூஸ்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட மெஷரிங் கப்பில் அரை கப்பு எடுத்திருக்கேன்னா அரை கப்பு அளவுக்கு மைதா, அரை கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அந்த முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியிலேயே நமக்கு நல்லா பிசைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கைவிட வச்சு நல்லா அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், தண்ணிலாம் நான் எதுவுமே சேர்க்கலை. அந்த மாவு நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா பைண்டாகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா உருண்டைகளையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த முட்டைக்கோசு பக்கோடா வடை நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மழை டைமிங்கில் இந்த முட்டைக்கோசு பக்கோடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா குக் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. பாருங்கள், நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நாம் இதை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டைக்கோஸ் பக்கோடா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இது நல்லா கிறிஸ்பியாக நல்லா கருப்பு முறுக்குன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது ஒரு சாஸு இல்லைன்னா ஒரு மல்லி தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.